ஏன் திடீர்னு மாமிசத்தை பற்றி காணொளி வருகிறது என்றால், நமது ஆன்மநேய உறவுகள் சிலர் என்னிடம் தொடர்பு கொண்டும் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டும் அலைபேசியில் தொடர்பு கொண்டும், ஐயா நான் மாமிசம் சாப்பிடுவது கிடையாது, ஆனால் என்னுடைய பிள்ளைகள் சமைத்து தர கேட்கிறார்கள், எனது கணவன் சமைத்து தர கேட்கிறார், என்னுடைய மனைவி கடையில் இருந்து வாங்கி வர சொல்கிறாள் என்று பல ஆன்மநேய உறவுகள் என்னிடம் அலைபேசியிலும் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பேசி புலம்பியிருக்கிறார்கள். என்னுடைய மனசாட்சியை அந்நேரத்தில் கொன்றுவிட்டு அவர்களுக்கு நான் இதை செய்து தருகிறேன் என்றும் புலம்புகிறார்கள். மேலும் பிள்ளைகளின் பள்ளிகளிலும் பிள்ளைகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு சென்றால் அங்கு மருத்துவர்களும் மாமிசத்தை சாப்பிட சொல்லி வற்புறுத்துகிறார்கள். அதனால் நாங்கள் சமைத்து கொடுக்கின்றோம் என்று மனைவிமார்களும் கடையிலிருந்து வாங்கி தருகிறோம் என்று கணவன்மார்களும் சொல்கிறார்கள். இவையெல்லாம் தாண்டி இவர்கள் ஏன் அப்படி செய்கின்றார்கள் என்றால், மாமிசத்தை சாப்பிட்டு தன்னுடைய கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக தான். அப்படி நீங்கள் மாமிசத்தை சமைத்து கொடுப்பதால் என்ன ஆகும் என்றால், பாவம் பிடிக்குமா என்றால், பாவம் பிடிப்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுடைய கணவனுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆன்ம விளக்கமும் கடவுள் விளக்கமும் வெளிப்படாமல் போய்விடும். கடவுள் விளக்கம் வெளிப்படாமல் இருப்பது அப்புறம் இருக்கட்டும், முதல்ல ஆன்ம விளக்கம் வெளிப்படாமல் போய்விடும். ஆன்ம விளக்கம் வெளிப்படாமல் போய்விட்டால் நாளை பிற்காலத்தில் உங்கள் மீதே உங்கள் பிள்ளைகளுக்கு தயவு இல்லாமல் அன்பு இல்லாமல் போய்விடும். அவர்கள் உங்களை பரிதவிக்க விட்டு விடுவார்கள். பிறகு எந்த உயிர்கள் மீதும் இவர்களுக்கு தயவு இல்லாமல் போய்விடும். அப்படி தயவு இல்லாமல் போய்விட்டால் ஆன்ம விளக்கம் இல்லாமல் போய்விடும். அப்படி ஆன்ம விளக்கம் இல்லாமல் போய்விட்டால் நாளை அவர்களுக்கு கடவுள் விளக்கம் வெளிப்படாமல் போய்விடும். நம்முடைய பெருமானார் அவர் எழுதிய விண்ணப்பத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். அதை அதை வந்து நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க தெரியல, நான் சொல்கிறேன், கவனிக்காதவங்க கவனிச்சிங்க. பெருமானார் சொல்லுவாங்க, எல்லா உயிர்களுக்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய அருட்பெரும் ஜோதி என்னும் உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிவதற்கே இந்த ஆன்மாக்களுக்கு தனிப்பட்ட ஆன்ம அறிவு ஆன்ம விளக்கம் வேண்டும் என்று சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஆன்ம விளக்கம் இந்த பூமியில் நிறைய ஆன்மாக்களுக்கு இல்லாமல் போன காரணத்தினால்தான் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்ற அந்த இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் யார் என்பதை இந்த ஆன்மாக்களால் இன்னமும் தெரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது.